Hello friends, இன்றைக்கி நம்ம அருமையான வெல்லம் டீ தான் வந்து பார்க்க போகிறோம். எல்லாருமே வீட்டில் வந்து சுகர் யூஸ் பண்ணியிருப்பீங்க, நாட்டு சக்கரை யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் வெல்லம் கலந்து யாரும் குடிக்க மாட்டீங்க. ஆனால் வெல்லம் கலந்து டீ குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. இதுக்கு நாம் ஒரு டம்ளர் வந்து தண்ணி எடுத்திருக்கோம். அதில் 2 ஏலக்காய் வந்து போட்டிருக்கோம். ஏலக்காய் நீங்கள் அடிக்கடி சேர்க்க வேண்டாம். இஞ்சி வந்து உங்களுக்கு தேவையான அளவு வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் கூடவே வந்து போடுங்க. இப்போ பாருங்கள், தண்ணி வந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாரெல்லாம் இறங்கி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கரெக்டான பக்குவத்தில் வந்து இருக்கும். இப்போ ஒரு டம்ளர் நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். அதே மாதிரி ஒரு டம்ளர் வந்து பால் ஊற்றிக்கிறோம். இதே வந்து சரியான அளவு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறங்க. ஆனால் ஒரு டம்ளர் தண்ணிக்கு ஒரு டம்ளர் பால் வந்து ஊற்றிக்கிறங்க. இப்போ ஊற்றிட்டு இது நல்லா வந்து ஒரு மூணு பொங்கு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா பொங்கி வரட்டும். 3 தடவை வந்து பொங்கட்டும். அது பொங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வந்து 2 டம்ளர் வந்து நாம் வந்து மொத்தமாக வந்து டீ போட்டிருக்கோம். இதுக்கு வந்து 3 டம்ளர் 3 ஸ்பூன் வந்துட்டு நாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா தேயிலை வந்து ஆட் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு டிக்காசன் வந்து அதிகமாக இருக்கிற தேயிலை அப்படின்னா நீங்கள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிங்கனாவே வந்து போதும். இன்றைக்கி நான் 3 ஸ்பூன் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து 2 ஸ்பூன் போட்டாச்சு. இதை நல்லா கலக்கி விட்டதுக்கு அப்புறமா இன்னொரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இதுவே வந்து போதும். இப்போ இதை வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வந்து சிம்பிளே வச்சுட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்ச நேரம் நல்லா அது வந்துட்டு திக்காகட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பால் வந்து திக்காயிருச்சு. அந்த டீ வந்து நல்லா வந்து நம்மளுக்கு காஞ்சி வந்து இறங்கியிருக்கும். இப்போ இந்த டயத்தில் நம்ம வெல்லத்தை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வெல்லம் சேர்த்து குடிக்கிறதுனால உங்களுக்கு ரொம்பவே வந்து டீ வந்து சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் நம்மளுக்கு ஆரோக்கியமாகவும் வந்து இருக்கும். ஏன்னா சுகரை விட வெல்லம் வந்து பெஸ்ட்டு அப்படின்னு தான் சொல்லுவேன். இப்போ வெல்லம் கலந்ததுக்கப்புறம் நிறைய பேர் வந்து பால் திரஞ்சிருமோ அப்படிலாம் யோசிப்பீங்க. இல்லைங்க, நீங்கள் வந்து பாலை வந்து நல்லா காய்ச்சிட்டிங்க அப்படின்னாவே வெல்லத்தை வந்து நீங்கள் போடையில் பால் வந்து திரையாதுங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா காய்ச்சியாச்சு. காய்ச்சினதுக்கு அப்புறமா இந்த டீ வந்துட்டு எப்படி வந்து நம்மளுக்கு வந்து குடிக்கையில் வந்து சூப்பராக இருக்கணும், அதுக்கு வந்து ஒரு அருமையான டிப்ஸ் சொல்கிறேன். இப்போ வந்து இப்போ நம்ம டீயை வந்து வடிகட்டிக்கலாம். வடிகட்டினதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து நல்லா வந்து டீயை வந்து ஆற்றணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து டீ வந்து டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக வந்து இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு டீயை வந்து வடிகட்டிட்டு இப்போ ஆற்ற ஆரம்பித்தாச்சு. ஆற்றணும் அப்படின்னா டீ வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நல்லா முறை வர அளவுக்கு ஆற்றிட்டு நீங்கள் வந்து குடிச்சிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.